திருக்காக்கரை காவல் நிலையத்தில் ஒரு பெண் மருத்துவர் கொண்டு போய் புகார் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வேடன் வந்து என்னை திருமணம் பண்ணிக்கிறதா சொல்லி என்னை பாலியல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி. அதான் சொல்கிறேன், வளர்ச்சி அடைவுல வழக்குகளை வரதான் செய்யும். இப்போ வேடன் வந்து ஒரு எளிய குடும்பத்திலேருந்து வந்து மோடியை வரைக்கும் விமர்சித்து பாடிட்டாருன்னு சொல்லி தான் நீங்கள் தூக்கி போடுறீங்க. புலிப்பல் வச்சிருந்தாரு, சரி புலிப்பல் வச்சிருந்தவனை கைது பண்ணீங்கல்ல, புலிப்பல்ல கொடுத்தவனை கைது பண்ணணும்ல,
அதை கூட தாய்லாந்துல தான் வாங்கினேன்னு சொல்லிட்டாரு.
அது பில்லோட இருக்குது, அதில் என்ன கைது பண்ணுறது என்ன இருக்குது? சரி ரைட்டு, கஞ்சா வச்சிருந்தாரு, கஞ்சாவை கொடுத்தது யார் அவருக்கு? அதையெல்லாம் கேட்குறதே இல்லை. நம்மளோட வழக்கு நிறுத்திக்கிறது, கேரக்டரேஷனை காலி பண்ணுறது, பர்சனல் அட்டாக் பண்ணுறது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வேடன் அவர்கள் பற்றி உங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய ரேப் சிங்கர்ல இவரும் டாப் 10 லிஸ்ட்ல இவரும் ஒருவர் அப்படின்ற மாதிரி இப்ப தடம் பதிச்சிருக்காரு வேடன். இவரை பத்தி சமீபத்துல ஒரு செய்தி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருது. ஒரு பெண் மருத்துவர் இவர் மேல பாலியல் புகார் கொடுத்திருக்காங்க. அந்த சம்பவம் குறித்து சொல்லுங்க சார்.
வளர்ச்சி அடைவுள்ள வழக்குகளும் வரத்தானே செய்யும், இருந்து கொள்ள வேண்டியதுதான், என்ன பண்ண முடியும். அவங்க அம்மா ஒரு ஈழத்தமிழ் பெண், திருச்சி கேம்பில் இருக்குள்ள அவங்க அப்பா மலையாளி, அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, கேரளாவில் வசிக்கிறாங்க. அதில் பிறந்த பிள்ளை தான் வேடன். வேடன் சின்ன வயசுலேருந்து இந்த பாடகர் ஆகணும். அவங்க அப்பாவோட நண்பர் ஒருத்தர் பாடகராக இருந்திருக்காரு. அது அவங்க வீட்டுக்கு வரக்குள்ளே போகல, அதுமாரி நானும் ஆகணும் ஆகணும்னு சொல்லி பாப் சிங்கர் ஆகணும்னு சொல்லி இப்போ பயங்கரமாக இன்றைக்கி வந்து அவர் கிட்டத்தட்ட மைக்கேல் ஜாக்சன் அளவுக்கு அவருடைய புகழ் இந்தியா பூரா பறந்துருச்சு. அதில் ஆரம்பத்தில் அவர் மேலே கஞ்சா வழக்கு இருந்தது, அப்புறம் சில வழக்குகள்லாம் போட்டாங்க, புலிப்பல் வச்சுருந்தது.
புலிப்பல் வச்சிருக்காரு.
இதெல்லாம் வந்து கஞ்சா வழக்கு நான் ஒன்று சொல்லுவேன், இன்றைக்கும் வந்து சிறையில் உள்ள ஈழத்தமிழர்களை வந்து அந்த கஞ்சா வழக்குங்கிறது அதில் மெஜாரிட்டியாக போட்டிருக்கிறாங்க. அது காரணம் அவங்க அதுக்கு பயன்படுத்தப்பட்டார்களா, பயன்படுத்தினார்களா, இல்லை அதை யாராவது வேலை வாங்கினாங்களா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இப்போ குறைஞ்சிருக்கு ஈழத்தமிழர் பிரச்சனையெல்லாம் இங்கே சால்வ் இருக்குது, கொஞ்சம் அதை பற்றி பேசுறது இல்லை. முன்னாடியெல்லாம் அவ்வளோ பேர் கஞ்சா வழக்கில் இருப்பாங்க. ஆக்சுவலாக அது இருந்தே இருக்காது, இல்லை ஸ்மக்கிள் பண்ணுறது அவங்கள பயன்படுத்துறது, வேறு வழி இல்லை. அப்படி போட்டாங்க. இன்ன வரைக்கும் அவங்களுக்கு இங்கே ஒரு நம்ம ஒரு நிரந்தர அடையாள அட்டை கூட நம்மளால் வழங்க முடியல, அவங்க ஒரு இடம் வாங்க முடியாமல் தான் இருக்காங்க. அப்போ வேடன் மேலே போடப்பட்டிருந்தது. அப்புறம் அவரோட பாட்டு ஹிட் ஆச்சு. அவர் ஜியை எதிர்த்து பாட்டு கவியாக போட்டாப்புல, முடிஜி எதிர்த்து
வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ன்றது ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டு.
பயங்கரமாக போட்டு நெருப்புற பாட பாட விட்டார். அப்போ அவருக்கான ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் வந்துச்சு. ஃபேன் பேஸ்னால் அதான் சொல்கிறேன், மைக்கேல் ஜாக்சன் மாதிரின்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் வந்தது. அந்த ஃபேன் பேஸில் இந்த பெண் மருத்துவர் திருக்காக்கரை காவல் நிலையத்தில் ஒரு பெண் மருத்துவர் கொண்டு போய் புகார் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வேடன் வந்து என்னை திருமணம் பண்ணிக்கிறதா சொல்லி என்னை பாலியல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி. அது விசாரணை நடக்குதுன்னு கைது கூட பண்ணலன்னு வச்சுக்கோங்க. இது அதான் சொல்கிறேன், வளர்ச்சி அடைவுல வழக்குகளை வரதான் செய்யும். அது உண்மையாக பொய்யாங்கிறதுக்குள்ளே அவர் அள்ளி தூத்த ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும்.
இல்ல சார், ஒருத்தர் வந்து வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ பேசவே முடியாத பொதுமக்களுடைய குரலா, நிச்சயமா குரலற்றவர்களுடைய குரலா தான் வந்து வேடன் அவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
குரலற்றவனின் குரல், குரலற்றவனின் குரல்.
இவங்களுக்கு நடந்த அநீதிகளையும் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் குரலா இவர் வேடன் பாடிட்டு இருக்காரு எழுத்துக்கள் வரிகள் மூலமா. அந்த மாதிரி ஒருத்தர் இப்ப சமூக வலைத்தளங்களையும் சரி மக்கள் மத்தியிலும் பிரபலமாகும் போது ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து மேல வரக்கூடிய வேடனை இந்த மாதிரி ஒரு பாலியல் கேஸ் போட்டு அமுக்கிறது எந்த விதத்துல நியாயம்?
தாழ்த்தப்பட்ட சமூகம் நீ ஆமா சொல்கிற. அவர் நம்மளோட ஈழத்தமிழ், நம்ம தொப்புள் கொடி உறவுலேருந்து வர்ற ஒரு பிள்ளை அவன். அதுதான் சொல்கிறேனே, இங்கே வந்து அணு ஆயுதங்கள் எதுவும் இங்கே தடை செய்யப்படவில்லை. துப்பாக்கிகள் தயாரித்து கொண்டே தான் இருக்கிறார்கள். ரஃபேல் பண்ணுற போர் விமானங்கள் இங்கே தயாரிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. கொலைக்கருவிகள் கத்தி இங்கே அடித்து கொண்டே தான் நிப்பாட்டப்பட்டிருக்கு. இங்கே பாம் இங்கே எதுவும் தடை செய்யப்படலை. ஆனால் இங்கே எது தடை செய்யப்பட்டிருக்கு தெரியுமா? எழுத்துக்களும் எழுத்தாளர்களுமே தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
புத்தகங்களும் பேச்சாளர்களுமே தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாடல்களும் பாடலாசிரியர்களுமே தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளோ ஒரு எது எவ்வளோ பெரிய பவர்ஃபுல் வெப்பன், எது டூல்னு பார்த்துக்க. ஒரு துப்பாக்கியை விட சேகுவாரா சொல்லுவாப்புல, துப்பாக்கியின் தோட்டம் வந்து ஒரு முறை தான் வெடிக்கும், ஆனால் புத்தகம் படிக்கும் போதெல்லாம் வெடிக்குங்க. இந்த பேசுறது இருக்குல்ல, பார்க்குறப்பெல்லாம் வெடிக்கும். அது விட்டு தான் பேசுகிறவங்களை பிடிச்சி விட்டு உள்ளே போடுறது. பேசாத பேசாத, வெள்ளைக்காரன் சொன்னால வாய் பிடிச்சிட்ட பேசாத பேசாதுன்னு. இதே பாடலாக கோவண்ணன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவர் ட்ரிங்க்ஸுக்கு எதிராக பாடுவார். அவர் காது கூட சரியாக கேட்காது. இப்போ கேட்டிருக்கீங்களா கோவன்?
ம்.
அவரை தூக்கிண்டு தூக்கிண்டு உள்ளே போட்டாங்க போன பீரியடில். பட்டு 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 பட்டுன்னு தூக்கிண்டு உள்ளே போடுவாங்க. அப்போ பாடுறது இந்த மக்கள் அதிகாரம் இயக்கங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க புரட்சிகர மாணவர் அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கருத்துக்கள் இருக்குமா. அதாவது கம்யூனிசத்திலே ஆழமான கம்யூனிசமாக இருக்கும் அவங்க கருத்துக்கள்லாம்.
ம்.
மக்களை திரட்டுறது. நான் எனக்கு தெரிஞ்சு எப்போ சொல்கிறது, ஒரு 7வது படிக்கக்குள்ளே வச்சுக்கலாம். என்னோடய ஜேர்னியெல்லாம் இதெல்லாம் ரொம்ப அதிகம். 7வது படிக்கும்போது நான் வந்து மன்னார்குடிக்கு எங்கள் அக்காவை அழைக்க போகணும். பஸ்ஸில் போகிறது திருத்துறைப்பூண்டிங்கிற ஊரில். அங்கே வந்து கம்யூனிஸ்ட் அதிகம். எங்கள் மாவட்டத்தில் வந்து கம்யூனிஸ்ட் அதிகம். அப்போ அந்த ஊரில் வந்து அந்த புரட்சிகர மாணவர் இயக்கத்துலேருந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு பஸ்ஸில் ஃப்ரண்ட்டில் அந்த உள்ள ஏறி பேசஞ்சர்லாம் உட்காந்துட்டாங்க. மதியானம் ஒரு 1:30 மணி இருக்கும், நல்ல வெயில். அதில் வந்து அவர் பயங்கரமான ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. எனக்கு அது என்னென்னு புரியலை. ஆனால் வர்க்க போராட்டம், ஒடுக்கப்படுறது, இதை பற்றியெல்லாம் அவர் பேசியிருந்தார். பட் அவர் யாருன்னு கூட தெரில எனக்கு, ஓகேயா. ஆனால் அந்த நோட்டீஸை நான் மடக்கி வீட்டில் வச்சுருந்தேன். இது என்ன இதுன்னு இப்போ எங்கள் அப்பா எடுத்து பார்க்குறேன், என்னடா இது, இதே மாதிரி பேசினார் இப்போ ஒருத்தர் வந்து நல்லா இருந்தது என்ன. அப்போ அதை பற்றி அவர் கம்யூனிசத்தை பற்றி டீச் பண்ணுறாரு. 7வது படிக்கக்குள்ளே எனக்கு சொல்லிக் கொடுக்குறாரு கம்யூனிசம்னா என்ன அப்படின்னு. அது ஒரு பெரிய ஒரு மனுஷனை மனுஷனாக ஆக்குற விஷயமா கம்யூனிசம், ஜாதிய மறுப்பு, கடவுள் மறுப்பு. விருப்பப்பட்டால் கும்பிடுங்க, ஆனால் மற்ற ரெண்டெல்லாம் விருப்பப்பட்டலாம் எடுத்துக்காதீங்க. நம்ம இங்கே இந்த வேடன் வந்து ஒரு எளிய குடும்பத்திலேருந்து வந்து மோடியை வரைக்கும் விமர்சித்து பாடிட்டாருன்னு சொல்லி தான் நீங்கள் தூக்கி போடுறீங்க.
எத்தனை கேஸ் சார் அவர் மேலையும்?
இன்னைக்கு வந்து நேற்று வந்து பிரகாஷ் ராஜா வந்து தூக்குறாங்கம்மா, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர். எங்கள் அவர் பிரகாஷ் இடி அவர் வீட்டில் வந்துருச்சு. ஏன்னா அவர் ஒரு மேடையில் சொன்னார், பிரதமர் மோடியை காமிச்சாங்க, தமிழிசையும் இருந்தாங்க. டாப் லெஸ் ஆனவங்களை மேலே உட்கார வச்சா என்ன பிரச்சனை ஆகும்னோ அதான் நடக்குதுன்னாரு. மோடியை சொன்னார், மேடையில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னார்.
ம்.
நேற்று இடி பூந்து அவங்க வீட்டில் தூக்குது. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? உங்களை எதிர்த்து பேசக்கூடாது, உங்களை எதிர்த்து பாடக்கூடாது, பல வழக்குகள் போடுவீங்க.
இல்ல சார், அப்படி இருந்தும் ஏன் இந்த பெண்கள் மீதான வழக்கை போட்டு அவங்கள அமுக்கிடுறாங்களே, அப்படி என்ன காரணம்? அப்பதான் பேர் கெட்டு போயிரும் அப்படின்றதுனாலயா?
பெண்கள் இங்கே வந்துமா ஒரு பெண்ணை டேமேஜ் பண்ணுறதுக்கு அவளோட நடத்தையை குறை சொன்னால் போதும், டோட்டலாக காலி.
நிச்சயமா.
அது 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 மனசிருந்து எகிரி வந்தால் தான் உண்டு. ஒரு ஆணை டேமேஜ் பண்ணுறதுக்கு அவனை ஒரு பெண்ணோட லிங்க் பண்ணிட்டினா அவன் அதோட அடங்கி போயிடுவான். சப்த நாடி அடங்கி போடுமா, உண்மைதான். அது இன்னமும் இருக்குது. அது அது அதில் அடிப்படாமல் மேலே வரணும். ஆமாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குற கொஞ்சம் பேர் தான் இங்கே ஆண்கள் இருக்கிறாங்க, சரியா? ஆனால் ஒரு பெண்ணை வச்சு ஒரு ஆணை வச்சு கேம் விளாண்டு போயிடுவாங்க. அது ஈஸியாக பேரை கெடுத்துருவாங்க. அவருடைய புகழ் இப்போ களங்கமாயிடும். அதுக்கு அடுத்த கட்டம் நகர முடியாது, அந்த இடத்துலேருந்து நகர முடியாமா? பில் கிளின்டன் தெரியும் தானே, அவரே பிடிச்சி கொடுத்தாங்கம்மா பாலியல் வழக்கில்.
ம்.
அவர் கூட இருந்த லேடி அவர் போட்டிருந்த அன்னைக்கு இன்னர்ஸ் வரைக்கும் எடுத்து வச்சிருந்து ஆதாரமாக்கி அதில் இருந்த செமன் டெஸ்ட் வரைக்கும் கொடுத்து அவர் லாக் பண்ணாங்க. அவருடைய பொலிட்டிக்கல் எதிர்காலத்தையே காலி பண்ணாங்க பில் கிளின்டனை.
ம்.
நீங்கள் என்ன இவ்வளோ தூரம் போயிட்டீங்க? யாரை சொல்லுங்க, அவங்கள ஒரு பிளாக் பேஜ் ஒன்று உருவாக்குவாங்க. பெரிய பெரிய கருத்துரையாளர்கள், கட்டுரையாளர்கள், எழுத்தாளர்கள், பாடலாசிரியர்கள், இசையமைப்பாளர்கள் யாரை டேமேஜ் பண்ணல, எல்லாரையும் டேமேஜ் பண்ணி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதுலேருந்து அதில் ஓவர் கம் ஆகிறதுக்குள்ளே இந்த ஃபீல்டு காலியாகிடும். vedan இதில் போய் இறங்கி கான்சன்ட்ரேஷன் பண்ணால் அடுத்த கட்டவனோட ஹைக்குக்கே போக முடியாது. இதிலே சுற்றிக்கிட்டு இருக்கோம். மைக்கேல் ஜாக்சனை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு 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 தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அவர் கூடவே ஒரு 7 பேரை வச்சுருந்தார். அவங்கள்ட்ட அவங்க வீட்டுக்கெல்லாம் பல கோடி செட்டில்மெண்ட் பண்ணி மைக்கேல் ஜாக்சனுக்கு எனக்கு எந்த உறுப்பு போனாலும் அவங்க டொனேட் பண்ணணும்னு சொல்லி வச்சுருந்தார். ஆனால் அவரை காப்பாற்ற முடியல, 40 வயசு இருந்தார்.
ம்.
ஓகேயா? பல நூறு முறை மூக்கில் சர்ஜரி பண்ணி, மூஞ்சை சர்ஜரி பண்ணி மைக்கேல் ஜாக்சன் அது எப்படி எப்படி ரசிச்சாங்கன்னு தெரியல. பட் மைக்கேல் ஜாக்சன்லாம் எனக்கு கனெக்ட் ஆனதே இல்லை. நம்ம உள்ளூர் கிராமத்து பாட்டு கனெக்ட் ஆனதான் நமக்கு கனெக்ட் ஆச்சு. அதுமாரி இந்த பாப் சிங்கர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி அவங்கள ரசிக்கிறாங்கன்னா அவ்வளோ புகழ் இருக்கும். கலைஞன்னு ஒரு படம் வந்தது, அதில் கமலஹாசன் மேடை பாடகராக தான் வருவார், அது பாப் சிங்கராக வருவார். அவருக்கு அவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கும். அது மாதிரி தான் வேடனையும் பார்த்தேன், கனெக்ட் பண்ணி பார்த்தேன். இந்த ஃபேன் பேஸ் இவ்வளோ பேர் இருப்பாங்க. ஃபேன் பேஸில் வந்து
சரி, இந்த மாதிரி மக்களுக்காக பிரச்சனை, மக்களுக்கான பிரச்சனைகளை ஒருத்தர் பாடுறாரு, அவருக்கு இவ்வளோ ப்ரெஷர் வரும்போது நாளை பின்ன இந்த மாதிரி பண்ணணும்னு நினைச்சு வரவங்க எப்படி சார் பண்ணுவாங்க? பயப்பட மாட்டாங்களா?
ஏமா மக்களுக்காக நீ வந்து இங்கே நடக்கிற அநீதி, இங்கே நடக்கிற எக்ஸ்பிளாய்டேஷன் எல்லாத்தையும் நீ அனுசரித்து போனீங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்லவன். உனக்கு பணம், பதவி, பவுஸ் எல்லாமே கிடைக்கும்.
ம். ம்.
ஆனால் இங்கே என்னம்மா வாழ்க்கை, ஆமாம், எதை பற்றியும் நீ கண்டுக்கூடாது, செவிடாக இருக்கணும்.
உயர கூட செய்யலாம், அதெல்லாம் டபுள் மடங்கா கூட ஆகலாம்.
இங்கே நடக்கிற அநீதிகளை நீ சரின்னு ஒத்துக்கணும். அவங்க சொல்லுவாங்க வந்து அதை ஒத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்லவங்க. நீ ஒத்துக்கலை முரண்படுறன்னா உன்னை இந்த சிஸ்டம் விடாதுமா. சிஸ்டம் காலி பண்ணும். சிஸ்டத்தை காலி பண்ணுறது மாதிரி பெண்களை ஏவுறது, அரசையில் ஏவுறது, காவல்துறை ஏவுறது, இது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. யாரை பிடிச்சி உள்ளே போடலை சொல்லுங்கள்?
ம்.
சரி, ஜெயிலுக்கு போனவங்க லிஸ்ட்டில் எடுங்க. மக்களுக்காக பேசிட்டு ஜெயிலுக்கு போனவங்களாம் யாருக்காக ஜெயிலுக்கு போனாங்க? மக்களுக்காக. யாரை எதிர்த்து பேசுனாங்க? அரசாங்கத்துடைய நடவடிக்கைகளை. அரசாங்கத்தை இல்லை, கவர்மெண்ட்டு செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறவங்களை தூக்கி தூக்கி உள்ளே போட்டால் எப்படிமா?
ம்.
அப்போ என்டையராக ஒரு பாட்டு பாடுறாரு மோடிஜியை வச்சு, நாங்கள் இவ்வளோ கஞ்சிக்கு சிரமப்படுறோம், நீ இப்படி இங்கே இருக்கீங்களேங்கிறது தான் அந்த பாட்டு இருந்துச்சு.
ம்.
அதோட கண்டென்ட் அதுதான். நாங்கள்லாம் நல்லா இல்லை, நீங்கள் ரொம்ப இருக்கிறீங்க, நாங்கள் எதுவுமே பேச முடியல, நீங்கள் எல்லாம் பேசுகிறீங்கன்னு சொல்லி ஒரு பாட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கு தூக்கி கொண்டா உள்ளே போட்டாங்க, வழக்கு போட்டாங்க. புலிப்பல் வச்சுருந்தாரு. சரி, புலிப்பல் வச்சிருந்தவனை கைது பண்ணீங்களே, புலிப்பல்லை கொடுத்தவனை கைது பண்ணணும்ல,
அதை கூட தாய்லாந்துல தான் வாங்கினேன்னு சொல்லிட்டாரு.
அது பில்லோட இருக்குது, அதில் என்ன கைது பண்ணுறது என்ன இருக்குது? சரி ரைட்டு, கஞ்சா வச்சிருந்தாரு, கஞ்சாவை கொடுத்தது யார் அவருக்கு? அதையெல்லாம் கேட்குறதே இல்லை. நம்மளோட வழக்கு நிறுத்திக்கிறது. இது ஒரு ஆதி அந்தம் எதுன்னு போகணும்ல, அது போகாமல் எப்படி இன்னைக்கு ஒரே நாளில் முடிஞ்சு வேடன் வந்து இதுமாரி பாலியல் வழக்கில் சிக்கிட்டார். இவர் மேலே ஏகப்பட்ட அலிகேஷன் சொல்லியிருக்காங்கம்மா, சொல்லத்தாம செய்வாங்க.
ம்.
ஒரு சாமானிய குடும்பத்துலேருந்து நீ மேலே கிளம்பி வந்தீங்கன்னா, இவ அப்படியே உத்தமையாக சம்பாதிச்சிருப்பா, தெரியாதா இவளை பற்றியெல்லாம்? அதெல்லாம் இந்த கேவலமான இழிவான சமுதாயத்துக்குள்ள நம்மளும் இருக்கிறோம்.
இல்ல, இப்ப இந்த வழக்குல வேடன் கைது செய்ய கைதாக வாய்ப்பு இருக்கா?
கைது பண்ணால கைது பண்ணிட்டு போட்டோம், இதுல என்ன இருக்குது? இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நம்மளோட வளர்ச்சியை வீணாக்க முடியாதும்மா. போனால் போய் ஏதாவது பண்ணிட்டு போங்க, கேஸை போடுறா போட்டுங்க.
இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஒரு யங் டாக்டர்ஸ்.
அதாம்மா இங்கே என்ன ஆகுனா, இங்கே என்ன நடக்குதுன்னா நிறைய இருக்குமா. ஒன் சைடாக லவ் பண்ணுறது, ஒன் சைடாகவே ஒத்துக்கலைன்னா போய் என்கிட்ட ஒரு தப்பாக நடந்த பார்த்தா கம்ப்ளைண்ட் அடிக்கிறது, ரைட்டா?
ம்.
இது வந்து ஒன் சைடாக லவ் பண்ணக்குள்ள இவன் ஆணும் பல்ல பல்ல காட்டி பேசியிருப்பான். நான் இல்லைன்னு சொல்லலை. இவங்க என்ன தேவ தூதர்களா என்ன? எல்லாம் மனிதன் ரொம்ப பலவீனமானவன்மா. அதை முதல்ல யாருமே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு பசியே இல்லைன்னா ஒரு புலிகிட்ட நீ போய் கிட்ட போய் ஏறி காதை பிடிச்சி திருவினாலும் அது ஒன்றும் செய்யாது. அடிச்சு இப்போ அப்படின்னு அது போயிட்டு இருக்கும். பசி இருந்தால் பற்று ஒரு அரைஞ்சு தின்றோம். ஆனால் மனுஷன் அப்படி இல்லை. பசி முடிஞ்சாலும் மிச்சம் இருக்கிறத எடுத்து பேக்கெட்டில் வச்சு வீட்டுக்கு கொண்டு போகிறோம். மனிதன் ஒரு மகத்தான சல்லிப்பயமா. திருப்பி சொல்லு, மகத்தான சல்லிப்பய மனுஷன், ரொம்ப மகத்தானவன், சல்லி பைய இவன், அம்மா ஜல்லி பையவன்.
மகத்தான சளி.
அது நான் ரொம்ப அழகாக இருக்கும் மனிதனை பற்றி சொல்லக்குள்ள. I think G Nagarajan ஐயா எழுதுனதுன்னு நினைக்கிறேன், இல்லை ஜெயகாந்தனான்னு தெரியல. மகத்தான சல்லிப்பயன். உண்மைதானே? ரொம்ப அற்பமானவன்மா இவன், சாதாரணமானவன், எல்லாத்துக்கும் வாழ்த்தாவான் இவன், எல்லாத்துக்கும் வாழ்த்தாவான் இவன். இவன் வாழ்த்தாவாத விஷயமே இல்லை. காரணம், இந்த ஒட்டுமொத்த படைப்புகளும் இவனால் படைக்கப்பட்டது. இந்த உலகத்தில் இந்த பில்டிங், இந்த ஏசி, இந்த லைட்டு, இந்த கேமரா, இந்த ட்ரெஸ்ஸு எல்லாம் மனிதனால் படைக்கப்பட்டது.
ம்.
அதனால மனிதன் வந்து அப்படி தான் இருப்பான். எல்லா பொருளுக்கும் ஆசைப்படுவான் இவன். ஒரு பொண்ணு ஒன்று வந்து பேசுனுச்சுன்னா பல்ல பல்ல காட்டுவான் தான். உண்மைதான், நான் அவன் இல்லைன்னா சொல்லலை, எல்லாரும் அப்படிதான்.
கருத்து சுதந்திரம் இங்க எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பாட்டு பாடுறவனை கூட விட மாட்டாங்களே சார்.
கருத்து சுதந்திரம்லாம் இல்லைம்மா, எல்லாம் பார்த்து பார்த்து பேச வேண்டியிருக்கு.
ம்.
இதை பார்த்து அதுக்கு பிறகு பேசினாங்கிறே உட்கார வச்சு நீயே பாரு, எடிட் பண்ணக்குள்ள ஏதாவது ஏடா கூடமாக இருக்குதா? ஏன்னா அவ்வளோ அச்சமாக இருக்குது. அம்மா, கொலை செய்கிறவன் தைரியமாக கொலை செய்கிறாம்மா ரோட்டில் இறங்கி.
வெட்டுறாம மாக்கு மாக்குன்னு எந்த சிசிடிவி எல்லாம் இருக்குது.
உண்மையை சொல்ற நம்ம பயப்பட வேண்டியதா இருக்கு.
உண்மையே இல்லை சமுதாய அவலங்களை எடுத்து சொல்ல அவ்வளோ அச்சமாக இருக்குது. அது யூடியூப்பில் கொலை அப்படின்னு லைவ் போட்டு ஸ்டார் போடணுமா, இல்லைன்னா அந்த வீடியோ வந்து சிவப்பாயிடுது. அப்புறம் சேனல் சிவப்பாகி ஓனர் போக வேண்டியதான் தள்ள துண்டை போட்டுட்டு இவ்வளவு சொல்கிறாங்கம்மா. ஆனால் அவுத்து போட்டு ஆடுறதை கேட்குறதே இல்லை இன்ஸ்டாகிராமில். அப்போ அதை கேட்கணும்ல.
பெண் சுதந்திரம், ஆடை சுதந்திரம் சார் அதெல்லாம்.
அப்படியாம்மா, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப thanks. ஆ ஆ ரொம்ப சாரிங்க, ரொம்ப சாரி.
இல்ல அப்படிதான் சொல்றாங்கல்ல, கேட்டா அப்படிதான் சொல்றாங்க.
அப்படி தான்டா பேசுவேன். என்னடா இப்போ ரொம்ப சாரிங்க, ரொம்ப சாரி, அப்படி தான் பேசுவேன். என்ன ஆடை சுதந்திரம்? அப்புறம் எதுக்கு ஆடை சுதந்திரம்னா இப்போ எல்லாம் இப்போ ஏன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க? கொடுக்காதீங்க. ஆண் சுதந்திரமாக இருந்துட்டு போட்டோம். பெண் சுதந்திரம் என்ற பேரில் வந்து எல்லையை மீறுறது எப்படிமா ஆடை சுதந்திரமாகும்? ஆடை சுதந்திரங்கிறது நீ போட்டிருக்க ஆடை, அதுக்கான எல்லா ஆடையும் நீ போடலாம். டிஷர்ட்டையும் எடுத்து மாட்டிக்கிறீங்க, எங்கள் ஜீன்ஸையும் மாட்டிக்கிறீங்க, ஷூவையும் மாட்டிக்கிறீங்க. நான் தொப்பி வச்சாலும் என்னதாம்மா எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. நாங்கள் எங்கேயாவது சுடிதார மாட்டிக்கிறோமா?
மாட்டுங்க, யார் வேணாம்னு சொன்னது?
ஐயோ வேற ஒரு ஆள். எல்லா ட்ரெஸ்ஸும் எங்களுக்கு எதுவுமே இல்லைம்மா. குழந்தைங்களுக்கே, பெண்களுக்கு போனால் நிறைய ட்ரெஸ் இருக்குது, பெண் குழந்தைகளுக்கு. ஆண் குழந்தைங்களுக்கு ரொம்ப நாங்கள் ரொம்ப பாவம்மா, உழைச்சி கொட்டி குடும்பத்துக்கு உழைச்சி கொட்டி சாக வேண்டியதுதான்.
பாவப்பட்ட ஜென்மங்கள் சார்.
முதல்ல அப்பா அம்மாவுக்கு உழைச்சி போடு, அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைக்கு உழைச்சி போடு, பிள்ளைய படிக்க வை, பிள்ளைய கல்யாணம் பண்ணி செத்துப்போ ஒரு நாள். இதுதான் ஆணோட வாழ்க்கை. இப்படி தான் இருக்குது கடைசி வரைக்கும். ஒரு பெண் விதவையானால் அவளால் 100 வயசு வரைக்கும் கூட வாழ முடியுது. ஆனால் ஒரு ஆண் மனைவி இல்லைன்னா அவனால் வாழ முடியாது. நீங்கள் எங்கேயோ அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி குறைந்தபட்சம் ஒரு 10 பாத்திரம் தேய்க்கிறதுக்காவது உங்கள் மருமக உங்களுக்கு சோறு போட்டுரும். ஆனால் ஒரு ஆண் அப்படி இருக்க முடியாதுமா. ரொம்ப பாவம், பரிதாபத்துக்குரிய. ஆணுக்கு பேச இங்கே ஆளே இல்லை. பேசினா அவனை ஆணாதிக்கங்கிறாங்க. ஆணாதிக்கெல்லாம் இல்லை, நான் ரொம்ப பாவம்னு சொல்கிறேன். அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவனுக்கு சமைக்க தெரியாது, அவனுக்கு துணி துவைக்க தெரியாது, எதுவுமே தெரியாது. அவன் வாழ்ந்தது பூரா வேற.
எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது சார். ஒரு சிலர் ரொம்ப வக்ர புத்தி கொண்டவர்களாகவும் இருக்காங்களே.
அம்மா மெஜாரிட்டி வந்து நல்லவங்களை பற்றி பேசுவோம்மா, கெட்டவங்க வரக்குள்ள கெட்டவங்களை பற்றி பேசுவோம். பொதுவாக வளர்ச்சியை அடையக்குள்ள அவங்க மேலே வந்து வதந்திகளையும் அவதூறுகளையும் தூத்துறது வழக்கமாக தான் இருக்குது. அதை நான் சொன்ன மாதிரி பாலியல் வழக்கு இதெல்லாம் வந்து ஒரு மனுஷனை பாலியல், கஞ்சா வழக்கு இதெல்லாம் அவரை அசிங்கப்படுத்துறது, கேரக்டரேஷனை காலி பண்ணுறது, பர்சனல் அட்டாக் பண்ணுறது. முதல்ல ரொனால்டோ தெரியுமா, ஃபுட்பால் பிளேயர், அவருக்கு மேலே ஒரு பாலியல் வழக்கு கொடுத்தாங்கம்மா, ரொனால்டோ மேலே. அவர்கிட்ட பத்திரிகையாளர் கேட்டாங்க, உங்கள் மேலே ஒரு பாலியல் வழக்கு இருக்க, செக்ஸுவல் கேஸ், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. மேட்சில் என்னோடய பர்ஃபார்மன்ஸை பாருங்கள், என்னோடய பர்சனலை பார்க்காதீங்க. ரொனால்டோ ஃபுட்பால் பிளேயராக தான் தெரியும். ரொனால்டோனா தமிழில் சர்வ வல்லமை பொருந்தியன்னு அர்த்தம். அது லத்தீன் வார்த்தை ரொனால்டோங்கிறது. என்னை மேட்சில் அவன் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான்னு பாருங்கள், என்னோட பர்சனல்லாம் பார்க்காதீங்கன்னு போயிட்டே இருந்தார். அவ்வளோ ஒரே வரி ஆன்சர் முடிஞ்சு போச்சு. அதனால் வேடன் நமக்கு எப்படி பிடிக்கும், எப்படி நேசிக்கிறோமோ அதை பார்ப்போம். அவரோட பர்சனல் எதுவாக அவர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டோம், அவர் பார்த்துக்கிட்டோம். ஆனால் அந்த அடக்குமுறைக்கும் இதுக்கும் ஒருபோதும் பேச்சாளர்களோ எழுத்தாளர்களோ பாடகர்களோ அடங்க மாட்டார்கள்.
நிச்சயம்
என்னைக்கு இருந்தாலும் புத்தகம் வெடிக்கிற மாதிரி பேச்சும் வெடிக்கும். நன்றி,
நிச்சயமா தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.